தற்புகழ்ச்சியோ பெருமையோ அதுக்காகலாம் எதுவுமே சொல்லலைங்க உண்மை சத்தியத்தை உள்ளது உள்ளபடி சொல்றேங்க இப்ப கூட ஒரு ஏர்கிராஃப்ட் சம்பந்தமான ஒரு புக் எடுத்து பார்த்தேன்னா கூடங்கயா அப்படியே பார்க்கும் பொழுதே அந்த சர்க்கியூட் அவ்வளவு தெளிவாக புரியும் சாஸ்திரங்கள் புராணங்கள் அது மத்தி மட்டும் இல்லைங்க எதை எடுத்தாலும் அமைதியா அந்த பரமசாந்த இருந்து பார்ப்பேன் படிப்பேன் அது என்ன இருக்கோ ஒரு காம்ப்ளிகேஷன்ஸு டைம் அதெல்லாம் ஒன்றும் தேவைப்படாது அப்படியே அது புரியும் புரியறது மட்டும் இல்லாமல் அதை நெக்ஸ்ட் லெவல்லேருந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நடக்கும் இதுக்கு முழுமையான காரணம் ஒன்றே ஒன்று தான் பரமசாந்த நிலையில் அஜபா ஜபத்தில் இருந்து உங்களுக்கு உள்ள நடக்கிறது அப்படியே பாருங்கய்யா இது உங்களுக்கு சாத்தியம் ஐயா அதாவது இது நான் என் பெருமைக்காக சொல்லலைங்க உங்களுடைய உங்களுக்கு சாத்தியம்ங்கிறதுக்காக சொல்கிறேங்கய்யா என்னை பார்த்து நீங்கள் பயப்படணுன்றதுக்காக என்னை பற்றி நான் பேசலங்கையா என்னை பார்த்து நீங்கள் உற்சாகம் அடையணுன்றதுக்காக பேசுகிறேன் ஆஹா இவருக்கு சாத்தியம்னா நமக்கும் சாத்தியம் அப்படின்னு நீங்கள் உற்சாகம் அடைவதற்காகத்தான் இந்த சத்தியங்களை சொல்லுகிறேன் ஆனால் திரும்பவும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அமைக்டாலா ஹைஜாக் நடந்து அவங்க என்னை பார்த்து பயந்து உடனே வெறுப்பு கோபம் பொறாமை இந்த மாதிரி உணர்ச்சிகளை கலந்து இந்த ஆள் இவரையே கடவுள்னு சொல்லிக்கிறான் ஐயா நான் கடவுள்னு நிரூபிக்க நான் வரலைங்கய்யா அது எனக்கு நல்லா தெரியும் நீங்க கடவுள் நிரூபிக்கத்தான் என் வந்திருக்கேன் தான் உட்காந்து பேசிட்டு இருக்கா நான் கடவுள்லாம் உங்ககிட்ட எல்லாம் யாரையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை நமக்குள்ள கன்வின்ஸ் ஆகாத ஒன்னத்தாங்க மற்றவங்களுக்கு நாம் கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி அது மூலமா மற்றவர்களுடைய கண்களிலே தெரிகிற நம்பிக்கையை பார்த்து தன் மீது நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேணும் எனக்கு அப்படி கிடையாது நான் விளைவதற்கு முன்பாகவே பெருமான் தானாய் விளைந்து தன்மையான ஊதியை பரமானுபூதியை தானே தந்தான் தானாகவே இருக்கின்றான் நான் பேசுறது எல்லாமே இந்த சத்தியங்கள் உங்களுக்கு உற்சாகத்தை தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க பேசுறேன் இதை நீங்களும் வாழ வேண்டும் அதுக்காகத்தாங்க என் இருக்கேன் அதனாலதான் திரும்ப சொல்றேன் நீங்கள் கடவுள் என்று நிரூபிப்பதற்காகத்தான் நான் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இயங்கிக் கொண்டிருக்கின்றேன் பேசிக் கொண்டிருக்கின்றேன் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன் நான் கடவுள் என்று நிரூபிப்பதற்காக அல்ல நான் கடவுள் அப்படிங்கிறத நான் எனக்கு தாங்கியா நிரூபிச்சுக்கணும் உங்களுக்கு நிரூபிக்க இல்லையா புரியுதுங்களா நீங்கள் கடவுள் என்பதை உணருங்கள் எப்போ இந்த பரமசாந்தத்திலிருந்து இருந்து பயத்தை உங்களுடைய மிஸ் இன்டர்பிரேஷன் பண்றதுக்கு முன்னாடியே எக்ஸைட்மெண்ட்னு கண்டுபிடிச்சிடுறீங்களோ அப்போ நீங்கள் நிரந்தரமான நிர்பயராக மாறுகிறீர்கள் அது லைஃப்ல எவ்வளவு பெரிய சுதந்திரம் தெரியுமாங்க உங்க பிசியாலஜி மாறிடுங்க உங்க சைக்காலஜி மட்டும் இல்ல உங்க ஹோல் பாடி ஸ்ட்ரக்சர் மாறிடும் பிசியாலஜி மாறிடும் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க நேத்து நேத்து ஒரே ஒரு எக்ஸசைஸ் கொடுத்தேன் இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன எக்ஸசைஸ் கொடுக்குறீங்க அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் நாளைக்கு வரைக்கும் நாளைக்கு சத்சங்கத்துக்கு வர வரைக்கும் அப்சர்வ் த விட்னஸ் என்ன நடக்குதுன்னு அப்படியே சாந்தமா பாருங்க அந்த நேரத்தில் மெதுவாக உங்களுடைய அஜபாஜபத்தை கவனியுங்கள் உங்களுடைய பிராணன் என்ன சப்தத்தை உருவாக்குகிறது அது பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் இருக்கிற தொடர்பு உங்களுடைய பிராணம் தான் பிராண ஓட்டம் தான் அது என்ன சப்தத்தை உருவாக்குகிறதுன்னு சாந்தமாக பாருங்கள் பார்த்துட்டு அப்சர்வர் மேனிஃபஸ்டுன்னு ஹேஷ்டேக் போட்டு ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணி எனக்கு டேக் பண்ணுங்கள் நேற்று டேக் பண்ணியிருக்கோங்க பல பேருடைய கொஸ்டின்ஸு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நீ நான் கமெண்ட் பண்ணுறேன் கான்ஷியஸாக உங்கள் லைஃபை டிசைன் பண்ண ஆரம்பிங்க பி யுவர் ஓன் பாஸ் பி யுவர் ஓன் ஈஸ்வரன் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் ஈஸ்வரனாக மாறுங்கள் பிரபஞ்சத்திற்கே ஈஸ்வரனாகும் அனுபூதி உங்களுக்குள் மலரும் மன்னாதனாய் மாறுங்கள் ஜெகநாதனாவீர்கள் மத்குருவாய் மாறுங்கள் ஜெகத்குருவாய் மாறு ஆகியீர்கள் பாருங்கள் பரமாத்மாவாய் மாறுங்கள் சர்வபூதாத்மாவாக மாறுவீர்கள் உங்களுக்கு நீங்கள் ஈஸ்வரனானால் மன்னாதனானால் ஜெகநாதனாவீர்கள் உங்களுக்கு நீங்கள் குருவாக தலைவனாதானால் மத்குருவானால் ஜெகத்குருவாவீர்கள் மமாத்மா உங்கள் ஆன்மாவை நீங்கள் முழுமையாக உணர்ந்தால் சர்வபூதாத்மாவையும் உணர்வீர்கள் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பாஸ் கம்பெனி உங்கள் லைஃப்பை டிசைன் பண்ணிச்சின்னு சொல்கிற இருபத்தி மூணு பர்சன்ட் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் சோஷியல் மீடியாவும் டிசைன் பண்ணிச்சின்னு சொன்ன ஒன்பது பர்சன்ட் உங்கள் அன்கான்ஷியஸ் பேட்டர்ன்ஸ் டிசைன் பண்ணிச்சின்னு சொன்ன இருபத்தெட்டு பர்சன்ட் நீங்கள் மூணு பேரும் உங்கள் மூணு குரூப்பும் நீங்க ப்ரூட்டலி ஹானஸ்டா இருந்ததுக்காக உங்களை டுவெண்ட்டி ட்வெண்ட்டி நீங்களே டிசைன் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களுக்கு என்னுடைய ஆசிகளை வழங்குகின்றேன் அடுத்த சத்தியம் புரிந்து கொள்ளுங்கள் உண்மையில் உங்களுடைய மூளை இந்த உலகத்தை இருக்கிற மாதிரியே உங்களுக்கு உணர்த்துறது see. இப்ப நான் சொல்றது வந்து சாஸ்திரங்களிலே சொல்லப்படும் சத்தியம் மட்டுமல்ல அறிவியலும் நிரூபிக்கின்ற சத்தியம் சாஸ்திர பிரமாணம் ஆப்த பிரமாணம் ஆத்ம பிரமாணம் பிரத்யப் பிரமாணம் இந்த நான்கையும் சேர்த்து சொல்லுகிறேன் சாஸ்திர பிரமாணம்னா நம்முடைய மொத்த அறிவின் கருவூலமான வேதாகமம் அதுதான் சாஸ்திரம் அடுத்தது ஆப்த பிரமாணம் அவிச்சின்ன குருபரம்பரை அறுபடாத குருபரம்பரையில் அந்த ஞானிகள் குருமார்கள் ஆப்தர்கள் அவர்கள் வாழ்க்கையிலே இந்த சாஸ்திர பிரமாணத்தை அனுபூதியாக அடைந்து அவர்கள் வெளிப்படுத்திய சத்தியங்கள் உண்மைகள் ஆத்ம பிரமாணம் அதை இதையெல்லாம் என்னுடைய வாழ்விலே நான் அனுபூதியாய் அடைந்த சத்தியங்கள் பிரத்யப் பிரமாணம் அறிவியல் எல்லோருக்கும் இதை நிரூபித்துக் காட்டுகின்ற பிரமாணங்கள் இதை எல்லாத்தையும் சேர்த்துதான்

ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இலவசமாக பரமசிவசேனை நிகழ்ச்சி நடக்குது உணவு தங்குமிடம் வகுப்புகள் அனைத்தும் இலவசமாக கொடுத்து வகுப்பு கொடுக்குறேன் அது அஞ்சு லட்சம் ரூபா பெருமானுடைய ப்ரோக்ராம் இலவசமாக கொடுக்குறேன் அது ஒரு பக்கம் ரெண்டாவது இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பரிவராஜ் யாத்திரையாக போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மாத வகுப்பையும் இலவசமாக கொடுத்து அஞ்சு லட்ச ரூபா பெருமானமுடைய வகுப்பையும் இலவசமா கொடுத்து நீங்க யாத்திரை போறதுக்கு குறைந்த பட்சம் ஒரு லட்சமாவது ஒவ்வொருவருக்கும் செலவழிக்கின்றேன் கைலாசா திருவண்ணாமலையில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள்